இந்த ஓணத்துக்கு நேந்திரம் பழத்தை வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான recipe பார்க்கலாம். நேந்திரம் பழத்தை அவிச்சு அதுக்குள்ளே பூரணம் ஸ்டஃப் பண்ணி அது உன்னியப்பமாக எப்படி செய்கிறது நம்ம பார்க்க போகிறோம். எல்லோருக்கும் Onam ஆசாம்சங்கள். இந்த ஃபுல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்பம் பண்ணுறதுக்கு நம்ம நேந்திரம் பழம் எடுத்துக்கலாம். அப்போ பண்ணுறதுக்கு நம்ம அந்த பழத்தை நம்ம வேக வைக்கணும். அதை நம்ம இப்படி ரெண்டாக வெட்டி இந்த ஸ்டீமரில் வச்சு கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேகணும். அது வரைக்கும் வேக விட்டுக்கோங்க. பழம் நல்லா வெந்துருச்சு. நம்ம அதை எடுத்து பீல் பண்ணி பவுலில் போட்டுட்டு நம்ம அது மேஷரை வச்சு நல்லா மசிச்சுக்கலாம். இந்த மேஷரை வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. மசிச்சு அது நல்லா மாவாக கட்டி இல்லாமல் வர்றது வரைக்கும் நல்லா மசிச்சு மாவு மாதிரி முருட்டி எடுத்துக்கலாம். இதை அப்பத்தோட அவுட்டர் லேயர் மாதிரி யூஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி பழத்தை எல்லாத்தையும் நல்லா மசிச்சு இந்த மாவு மாதிரி பேஸ்ட் மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. பூரணம் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சம் சர்க்கரை எடுத்துக்கலாம். ஒரு ஒன்றரை கப் எடுத்துக்கிட்டேன். அது கூடயே ஒரு தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். இதை அப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். வெல்லம் நல்லா மெல்ட் ஆக ஆரம்பிக்குது. இது அந்த தேங்காய் கூட சேர்ந்து நல்லா உருகி அது ஒரு பூரணம் மாதிரி வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இந்த தேங்காய் பூரணம் வந்து ஒரு பேஸாக வச்சு நிறைய டிஷ் பண்ணலாம். Kolukattai, இலையப்பம் எல்லாம் இதை வச்சு செய்யலாம். அடுத்த வாரம் விநாயகர் சதுர்த்தி வேறு வருது. அதுக்கு இதை வச்சு நம்ம kolukattai எப்படி செய்கிறதுன்னு வீடியோ போடுறேன். நல்லா தேங்காய் எல்லாம் சர்க்கரை கூட சேர்ந்து நல்லா இறுகி ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதுக்கு மேலே ஃப்ளேவருக்காக ஃப்ளேவருக்காக நம்ம கார்டமன் பவுடரும் சுக்கு பவுடரும் சேர்த்து பிடிச்சி வச்சுருக்கோம், அதை போட்டுடலாம். அப்புறம் நெய் ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். போட்டு நம்ம அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இதை கொஞ்சம் ஆற வச்சுக்கோங்க. அப்புறம் அதுக்குள்ளே நம்ம ஸ்டஃப் பண்ண போகிறோம். பூரணம் ஆறினோடனே இந்த மாதிரி சின்ன சின்ன பால் மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க. கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு நெய்யோ எண்ணெயோ லைட்டாக தடவிக்கோங்க. அப்புறம் நம்ம பிசைஞ்சு வச்சுருந்தோம்ல அந்த பழம், அந்த பேஸ்ட்டை கொஞ்சம் எடுத்துகிட்டு ஒரு பால் மாதிரி உருட்டி மோதகம்லாம் பண்ணுவோம்ல அது மாதிரி இப்படி அவுட்டர் லேயராக இதை இப்படி பண்ணிவிட்டு இப்படி பண்ணிவிட்டு நம்ம உருட்டி வச்சுருந்தோம்ல அந்த பூரணத்தை இதுக்குள்ளே வச்சுட்டு இப்படி க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணி ஒரு பால் மாதிரி வச்சிடலாம். இப்படி பால் மாதிரி ஆக்கிடலாம். இது மாதிரி எல்லா பழத்தையும் நம்ம அந்த பூரணம் வச்சு ஸ்டஃப் பண்ணி பண்ணி வச்சிடலாம். அதை ஃப்ரை பண்ணுறதுக்கு நம்ம கடாயில் ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம செஞ்சு வச்சுருந்தோம் அதை அதை ஸ்லோவாக போடுங்க. அது கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். லைட்டாக அப்படி திருப்பி திருப்பி போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனோடனே இது கொஞ்சம் நல்லா பிளாக்காக இந்த உண்ணியப்பம் மாதிரி கலர் ஆகும். அது வரைக்கும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரெடி ஆயிடுச்சு, நம்ம எடுத்துடலாம். நேந்திரம்பழம் உண்ணியப்பம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஹெல்த்தியான டேஸ்டியான டிஷ்ஷு. இதை நீங்களும் செஞ்சுட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.
Next வீடியோவில் வேறு recipe பார்க்கலாம். Please like, share and subscribe.